ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு இந்த இன்னைக்கு என்ன பதிவை பார்க்க போறோம்னா ஒரு ஜாதகருக்கு ஆணும் தாய் தாய்மாமனால அனுகூலம் தாய்மாமனால் பிடிக்கும் தாய்மாமன் தாய்மாமன அதிகமாக பிடிக்கும் அவனால நல்ல ஒரு செல்வாக்கான அமைப்பை இந்த ஜாதகர் பெறுவார் மொத்தத்தில் தாய்மாமனால அனுகூலம் பெறக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும் தாய்மாமனை குறிக்கக்கூடிய சாணம் வந்து ஆறாம் இடம்ங்க அஞ்சாம் இடம் சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது ஆறாம் இடம் தான் புதனையும் பார்க்கணுங்க தேவைப்படும் பொழுது ராசிக்கு ஆறாம் இடத்தையும் நம்ம பார்க்கணும் ஆறாம் இடத்துல எந்த கெட்டக்கரமும் இல்லாமல் லக்னாதிபதி ஆறில் இருக்கும் பொழுது வேலை சிந்தனையும் இருப்பார் ஜாதகர் தாய்மாமன் தாய்மாமனையும் அந்த அந்த அவர் ஜாதகர் அவர் சம்பந்தமாக நினைப்போடு இருப்பார் அல்லது அவருடைய உதவிகளையும் பெறுவார்னு நம்ம சொல்லிடலாம் புதனுடைய வீடுகள் இருக்கு பாருங்க அது பாவக சுபத்துவம் சொல்கிறதுங்க மிதுனம் கன்னி வீட்லையும் நல்ல கிரகங்கள் இருக்கும் அதே மாதிரி ஆறாம் பாவத்தில் நான் சொல்லிட்டேன் லக்கன அது வெளிச்சமாகவும் இருக்கும் ஆறாம் பாவத்தில் லக்கணாதிபதி இருந்து வெளிச்சமாகவும் இருக்கும் அல்லது ஆறு ஆறாம் இடம் ராசியாக கூட அமையும் புதன் அவர் தான் முக்கியம் மாமனுக்குள்ள மாதுள காரகன் மாதுளன்னா தாய்மாமன் புதனுக்கு குரு பார்வை நல்ல அதாவது லக்கணத்துக்கு யோக கிரகங்கள் அந்த புதனோட தொடர்பு கொண்டு அதோடைய தசையும் வந்தால் தாய்மாமன் தான் வந்து முக்கியமாக இருப்பார் ஒரு சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வருவாங்க அப்பா அம்மா வருவாங்க அவங்க ஓரத்தில் இருப்பாங்க தாய்மாமன் தான் முன்னாடி உட்காந்து எல்லா கேள்வியும் கேட்பார் அந்த ஜாதகத்தை நான் பார்க்காமலே சொல்லிடுவேன் நான் தாய்மாமன் தான் வந்திருக்கேங்கும் போது புதந்தான் நல்ல வெளிச்சமாக இருக்கும் அப்படியே இருக்கும் அற்புதமாக உணரலாம் சரி தாய்மாமன் மகளை கட்டுவாராம் அல்லது பெண்ணு தாய்மாமனுடைய மகனை கட்டுவாருங்கிறது ஏழாம் பாவத்தை பார்த்து போகணும் ஏழாம் இடத்தில் ஏழாம் இடத்துல வந்து சனி செவ்வாய் ராகுலாம் சம்மந்தப்படாமல் அதெல்லாம் எதிரான கிரகங்கள் புதன் வந்து லக்கணத்தில் இருந்தாலுமே தாய்மாமனை கட்டக்கூடிய அமைப்பு உறவுமுறை திருமணம்னு நம்ம சொல்லிடலாங்க எல்லா வித எல்லா விதமான அமைப்பையும் ஜாதகத்தில் தெளிவாக சொல்லலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை பாருங்கள் இதை குலதெய்வத்தை ம கண்டிப்பாக இதை வந்து இந்த செய்தியாகவே சொல்கிறேங்க குலதெய்வ வழிபாட மறக்காமச்சிங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க தெய்வம் தான் நமக்கு துணைங்கிற அமைப்பில் ஜாதக பலன் வேண்டுவோர் எந்தவித கேள்வியாக இருந்தாலும் தெரியல திருமண பாக்கியம் அடிப்படை விஷயத்திலேருந்து திருமண பாக்கியம் வெளிநாடு அமைப்பு எந்த விதமாக இருந்தாலுமே வாட்ஸ்அப்பில் வாங்க தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்கிறேன் திருப்தியாக இருக்கும்